மாத்திரமல்ல, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது அவர் சொன்னார், உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக என்று பாருங்க ஜெபிக்கும்படியாய் சீசர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுகிறது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. லூக்கா எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நான் கேட்கிறேன், பரலோகத்திலே தேவனுடைய சித்தம் தரித்திரமா அல்லது ஐஸ்வர்யமா? பதில் சொல்லுங்க. பரலோகத்திலே தேவனுடைய சித்தம் தரித்திரமா அல்லது ஐஸ்வர்யமா? ஐஸ்வர்யம். அப்ப கர்த்தர் எதை விரும்புகிறார் என்றால், கர்த்தர் எதை ஆசைப்படுகிறார் என்றால், கர்த்தருடைய சித்தம் எதுவென்று சொன்னால் பரலோகத்தின் ஐஸ்வர்யம் நம்முடைய வாழ்க்கையில வந்து பலிக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். தேவனுடைய விருப்பம். எனவேதான் இவ்விதமாய் ஜெபிக்கும்படியாய் கர்த்தர் சீசர்கள் கற்றுக் கொடுத்தார். இன்றைக்கு நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். பரமண்டலத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. பரலோகத்திலே தேவனுடைய சித்தம் என்ன? தரித்திரம் அல்ல. பரலோகத்திலே தேவனுடைய சித்தம் என்ன? வியாதி அல்ல. பரலோகத்திலே தேவனுடைய சித்தம் என்ன? தாழ்ச்சி அல்ல. பரலோகத்திலே தேவனுடைய சித்தம் ஐஸ்வர்யமே. பரலோகத்திலே தேவனுடைய சித்தம் செழிப்பே. பரலோகத்திலே தேவனுடைய சித்தம் சுகமே. பரலோகத்திலே தேவனுடைய சித்தம் ஆரோக்கியமே. பரலோகத்திலே தேவனுடைய சித்தம் நன்மையே. இப்ப கர்த்தர் சொல்றாரு, கர்த்தாவே உம்முடைய சித்தம் அங்கே செய்யப்படுகிறது போல பூலோகத்திலே என்னுடைய குடும்பத்திலே என்னுடைய வாழ்க்கையிலே எங்கள் திருச்சபையிலே உம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக, உம்முடைய ஐஸ்வர்யங்கள் வந்து பலிப்பதாக, உம்முடைய ஆசீர்வாதங்கள் வந்து பலிப்பதாக, உம்முடைய ஆரோக்கியம் வந்து பலிப்பதாக, உம்முடைய நன்மைகள் வந்து பலிப்பதாக. ஆமென். இவ்விதமாய் ஜெபிக்கும்படியாய் கற்றுக் கொடுக்கிறார். ஆண்டவரே உம்முடைய சித்தம் என்னை ஆசீர்வதிச்சு ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிக்கலைன்னா போங்க. தத்துவம் பேசுற மாதிரி போய் அங்க ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டு தெரியுது சில கிறிஸ்தவங்க. ஆண்டவரே இவ்வளவு கண்ணீர் சிந்திட்டேன், மொட்டையை போட்டு இந்த தேய் தேய்ச்சிட்டேன், குடலை சுருக்கிட்டேன், இன்னமும் ஒன்றும் வரலை ஆசீர்வாதம், இதுக்கு மேலே என்ன செய்யுதுன்னு எனக்கு தெரியல, ஆசீர்வதிச்சா ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிக்காட்டினா போங்க, எனக்கு என்னப்ப அப்படின்னு யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது? எப்படி பாஸ்டர் இவ்வளோ கரெக்டாக சொல்றீங்க? நாங்கள் வீட்டில் பேசுறத கவனிங்க, கவனிங்க. நம்ம குடலை சுருக்கிறதும் நம்ம மொட்டையை போட்டு தேய்க்கிறதும் அதனால பெருசா ஒண்ணும் நடக்க போறது கிடையவே கிடையாது. தேவனை குறித்த அறிவு, தேவனை குறித்த அறிவு, தேவனை குறித்த வெளிச்சம், தேவனை குறித்த வெளிப்பாடு, இதை பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் நாம் என்ன செய்ய முடியும்? ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியும், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே பாருங்க, சத்திய வேதத்திலிருந்து கர்த்தர் யார் என்பதை என்ன செய்யுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். ஆகவே தொடர்ந்து நீங்கள் ஜெபியுங்கள், தேவனே என்னுடைய வாழ்க்கையிலே உம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக. ஆமென். எல்லா கரங்களை சொல்லுவோம், தேவனே உம்முடைய சித்தம் என் வாழ்க்கையிலே செய்யப்படுவதாக. ஆமென். எனவே தேவன் வாசம் பண்ணுகிற அந்த பரலோகத்திலே, அந்த பரலோக பட்டணத்திலே தரித்திரம் கிடையவே கிடையாது. தரித்திரம் கிடையவே கிடையாது.